எம்மா விடிஞ்சிட்ட, இன்னைக்கு கல்யாணம்ல. எனங்கோய் எனங்கோய் எந்திரிங்க, விடிஞ்சிட்டு விடிய காலை 4 மணி ஆகுது, எந்திரிங்க, கல்யாண வேலையை பார்க்கணும்.
ஐயோ 4 மணி ஆயிடுச்சா? இந்த வாரேன் வாரேன், நம்ம பொண்ணை எழுப்போம்.
முனீசே முனீசே, ஏட்டி எந்திரி, இன்னைக்கு கல்யாணம். ஏட்டி எந்திரி டி.
தூங்க விடுமா.
தூங்க விடணுமாம, இன்னைக்கு கல்யாணம் டி, மணி 4 மணி ஆயிட்டு எந்திரி.
ஐயோ இன்னைக்கு தான் கல்யாணமா? நாள் ஓடுனதே தெரியலையே.
எங்க வாங்க, நீ யாராவது மடமடன்னு மண்டபத்துக்கு போகணும், ஏகப்பட்ட ஜோலி கிடக்கு, வாங்க.
ஆ போலாம் போலாம், நான் ஒரு கார் எடுத்துட்டு வர்றேன்.
முனிசே எப்பவும் போல பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. வா சீக்கிரமா குளிச்சு ஒரு சுடிதார போட்டு வா. அங்க மண்டபத்துல போய் தான் சேலெல்லாம் மாத்தணும்.
ஆ சரிம்மா.
எங்க மாலை பூவெல்லாம் ஃபோன் பண்ணி மண்டபத்துக்கு கொண்டு வர சொல்லிருங்க, மறந்துடாம சரியா? ஐயருக்கு ஃபோன் அடிச்சிருங்க. அப்புறமா பந்தியில போய் பார்த்துக்கிடுங்க. காலையில டிஃபனு மதியானம் லஞ்சு எல்லாமே கரெக்டாக போடுதா அவ்வளோன்னு பார்த்துக்கிடுங்க. கேட்டரிங் பையனை தானே விட்டுருக்கியோ?
நீங்கள் டென்ஷனே ஆக வேண்டாம், எல்லாம் டைமுக்கு கரெக்டாய் நடக்கும். நீங்கள் மட்டும் கிளம்பி வாங்கோள்.
ஆ சரி சரி. படபடப்பா இருக்கப்பா, சட்டுப்பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடணும்ப்பா. அது இழுத்துக்கிட்டே இருக்கு, செவ்வா இழுத்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் சொல்லுதாவோ. கல்யாணம் உடனேவா முடியும்? எல்லாம் ஒரு நாளா ஒன்று ஒன்றா பண்ண வேண்டாமா? புரியாம பேசுதாவோம்மா.
ஐயோ இன்னைக்கு கல்யாணம், இதுக்கப்புறம் இந்த வீட்ல இருக்க மாட்டேன். எங்க அம்மா அப்பா கூட இருக்க முடியாது. தெரியாத ஒருத்தர் கூட போய் வாழணும். இதுதானா பெண்களுடைய நிலைமை? கடவுளே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இன்னையோட எல்லாம் முடிய போகுது.
என்ன பொண்ணு வீட்டுக்காரங்களையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் காணும். நம்ம மொத ஆளா வந்து நிற்கும்.
நம்ம கடமை உணர்ச்சியோட இருக்கோம்.
ஆமா, நம்ம கடமை உணர்ச்சி தெரியாதா? காலையில இட்லி பொங்கலெல்லாம் முழுங்க தானே வந்து நிற்கும்.
எது எப்படியோ வந்தோமா இல்லையா?
அதானே நம்ம தான் முதல்ல வந்திருக்கோம். Welcome welcome மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே welcome.
மதுவை பாருங்கம்மா, கல்யாணம் பண்ணி தோத்துரும், ஜம்முன்னு கிளம்பிடுவா.
ஆமா பின்ன நான் தானே வீட்டுக்கு மூத்த மருமவ. அங்கராஜ் தம்பி மூத்தவர். அப்ப வந்து நீ எப்படி மூத்த மருமகளாக வர முடியும்? முதல்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்த நான் தான் மூத்த மருமக. மம்மி மம்மி வடிவு மம்மி சூப்பரா இருக்கு சாரியில. மாப்பிள்ளை ட்ரெஸ் போடல போல.
இக்கா ட்ரெஸ் போட்டிருக்கேன்க்கா, என்னக்கா பேசுறீங்க?
ஐயோ மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை சொன்னேன்ப்பா. வேட்டி சட்டை உள்ள மண்டபத்துக்குள்ள போய் மாத்தணும். ஓ சரி சரி சரி.
பொண்ணு வீட்டுக்காரவ இன்னும் வரலையா?
வருவாங்க தாத்தா, நேரம் கிடக்கல. மணி இப்பதானே 6 ஆகுது. வருவாங்க வருவாங்க. முகூர்த்தம் 10:30 தானே.
முகூர்த்தம் 10:30க்கு தாம்மா. இவ்வளவு மோரையில மேக்கப்பு பூவு கொண்டையில எல்லாம் போடுறதுக்கு தான் 2 மணி நேரம் ஆக்குவாளுவல, அதான் கேட்டேன்.
தாத்தாக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
தாத்தா தாத்தான்னு என்ன கம்பை கொண்டு வாயில குத்தி போடுவேன் பத்துக்கா. டேடின்னு கூப்பிடு.
ABCD உங்க பந்தாடி.
வந்தா வாடி வராட்டி போடி.
ஏ சும்மா இருங்கட்டி. ஆ நீங்க உள்ள போங்க உள்ள போங்க.
வேற யாரெல்லாம் இருக்காக்கா உள்ள?
மண்டபத்துக்கு தண்ணி போட ஒரு பையன் வருவான், அவன் இருக்கான் உள்ள, வேற யாரும் இல்லை.
ஆ சரி சரி.
ப்ரோ அழகர் என்ன பண்ணீங்க?
யாருக்கா அது?
அது வேற விஷயம் டி, பெரிய ஆள் சம்மந்தப்பட்ட விஷயம். உன்ன மாதிரி குழந்தைங்கிட்டலாம் சொல்லக்கூடாது.
அண்ணி.
அவன் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டான்.
செத்துட்டானா? பாடியை பாத்தியா? போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. அவன் செத்தாதான் எங்களுக்கு நிம்மதி.
அதுக்கும் மேல அவனுக்கு பெரிய தண்டனை கிடைச்சிட்டுக்கா.
சாவுக்கு மேலே பெரிய தண்டனையா? ஏன் கல்யாணம் இல்லைன்னா வேற யாரையாவது முடிச்சுட்டு பொண்டாட்டிகிட்ட போய் சீரழிய போறானா?
போலீஸ் இழுத்துட்டு போயிட்டுக்கா. அவன் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்குதான். அதனால இனிமே அவன் வாழ்நாள் ஃபுல்லா ஜெயிலு தான்.
ஏ அதை நாதாரி திரும்பி வந்துட்டான்னு என்னப்பா செய்யறது? இப்போ வரட்டாலும் ஒரு 10 வருஷம் கழிச்சு வருவானே அவன், அப்படிப்பட்ட ஆளு தானே.
இல்லக்கா, குறைஞ்சது 20 வருஷமாவது வர முடியாது. அதுக்குள்ள அவன் மண்டையே போட்டுருவான்.
ஓ அப்படியா? சரி சரி சரி, சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த பொண்ணு வீட்டு ஆளுகளுக்கு ஒரு அக்கறை இதை பற்றி என்ன ஆளை காணும், தூக்கிட்டு கிடப்பா அவ்வளோ.
அது எப்படி கல்யாணத்தை வச்சுட்டு உறங்குவாவோ, வந்துகிட்டு இருப்பாவளா இருக்கும்.
அரை நேரத்தை பாருங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களா பொண்ணு வீட்டுக்காரங்க ஏதோ கோவா டூருக்கு வந்த மாதிரி சாதாரணமாக வந்து நிற்கியோ. எல்லாம் பேக்கில் இருக்குட்டி.
என் பிள்ளைக்கு ஒரு சேலைகளை கட்டி கூட்டு வரக்கூடாதா? இப்படி பிஞ்சு சுடிதாரோடி வந்திருக்கீங்க. பிஞ்சு சுடிதார் இல்லக்கா, நல்ல சுடிதார் தான். இல்லம்மா, இதுதானே காலங்காலமா போட்டுட்டு தெரியுது, அதை சொன்னேன். கல்யாணம் பண்ணா துண்டா தெரிய வேண்டாமா? ஒரு சேலைகளே கட்டி ஒரு பூ வச்சு கொண்டு வர வேண்டாமா? நானே பாருங்க காலங்கத்திலே பூ வச்சு நல்லா கொண்டையில சுத்திட்டு நிக்கேன்.
ஆமாட்டி, நேரம் ஆயிட்டுன்னு எந்திரிச்சு அப்படியே வந்துட்டோம். குளிச்சுட்டா எல்லாரும் குளிச்சாச்சு, இனி உள்ள போய் மாத்த வேண்டியதான்.
போங்கோ போங்கோ, டக்கு புக்குன்னு மாற்றுங்கோ.
ஆ சரி சரி சரி, பொண்ணு வீடு வந்தாச்சு, மாப்பிள்ளை வீடு வந்தாச்சு. அடுத்து என்ன கல்யாண வேலையை போய் பார்ப்போம்.
ஆ சரிக்கா.
அட நம்ம பஞ்சாயத்து.
என்னம்மா வழியில நிற்கிங்க? இந்த 3 குரங்கு வச்சிருப்பாவுல அதே மாதிரி.
என்ன தலைவர் எங்களை குரங்குங்களோ?
சும்மா விளாண்டேம்மா. உங்கள் மோகம் வரலையா?
உங்கள் மனைவி
அங்கேயே மறைஞ்சு நிற்க வா.
என்னடா இது, மூஞ்சி பூரா ஒரே சிரிப்பா இருக்கு.
நல்ல பல்ல இழிச்சிட்டு நிற்பால. கடைசி வரைக்கும் சாதிச்சிட்டேன்னு அந்த பிள்ளைய வேண்டையே வேண்டான்னு நீ விளங்கே மாட்டட்டி.
என்ன சாப்ப விட்டாலும் எனக்கு கவலையே இல்லை. இன்னையோட இந்த தொல்லை முடிஞ்சது, அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிரும். இனி என் மவனுக்கு வெண்ணிலா.
அவ வெண்ணிலா கிடையாது, அவ வந்து ஆம்பளை பையன்ப்பா.
அவளை நீங்க என்னன்னாலும் சொல்லிக்கிடுங்க, வெண்ணிலா தான் என் மாறுமோ.
என்ன ரெட்டப்பல்லு ஒரே சந்தோஷம்ன? நினச்சதை சாதிச்சாச்சின்ன.
அப்படிலாம் இல்லைம்மா, ஏன்னா எனத்தோடி தான் சரண் பழமொழியே இருக்கு, சும்மாவா சொல்லியிருக்காங்க. அதை தான் அவங்க அவங்க இதோட போட்டோம். ஆமா, என்ன நம்ம ஊர் பிள்ளை கல்யாணத்துக்கு வராம இருப்பேனா? ஒன்னா மாதிரி ஒரு ஜாதி வெறி பிடிச்சி ஒரு கேடக்கிட்ட ஒரு மானக்கட்ட பொம்பளை நான் பார்த்ததே இல்லை. சீப்ப உன் மூஞ்ச பத்தில எரிச்சலா இருக்கு. இன்னைக்கு என்னனாலும் இன்னைக்கு கழுவி ஊத்துங்கம்மா, கோவமே வராது. இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் ஆயிரும்.
இந்த ஊர்லேயே ஒரு விசச்செடினா அது இந்த பொம்பளை தான். தலைவரை இந்த விசச்செடியை வெட்டி வீசுங்க. அட போங்கம்மா, நானே நொந்து போய் இருக்கேன். சரியம்மா, தாலி கட்டி இனிமே தானே இல்லை முடிஞ்சுதா?
ஒன்றும் இன்னும் குளிக்கல, இப்பதான் எல்லாம் உள்ள பேத்து மேக்கப் கப்புக்கெல்லாம் போட்டு வரோம். தாலி கட்டு 10:30 மணிக்கு.
சரி, அது வரைக்கும் ஏதாட்டும் வேலைகளை இருந்தால் எடுத்து போட்டு செய்தேன்.
நானும் ஏதாவது வேலை இருந்தா செய்வேன்.
இலை எடு, எச்சி இலையை எடு.
பரவாயில்ல, என்னாலும் சொல்லிக்கிடுங்க, நான் சந்தோஷமா இருக்கேன்.
நீலாம் ஒரு பொம்பளையா, அவன் சந்தோஷம்லாம் போயிரும் பாரு. சரிம்மா, நாங்கள் உள்ளே போகிறோம்.
ஆ சரி தலைவரே, சபதம்லாம் போட்டீங்க. ஆ இளிச்சக்கா நீ பங்கஜம் nettavalli எல்லாரும் சபதம் போட்டீங்க, பொட்டு வச்சு குங்குமம் வச்சு சபதம் போட்டீங்க, எல்லாம் சீத்து பூத்துன்னு போயிட்டா. எப்பவுமே சாதி தான் ஜெயிக்கும். பா
ஏதாவது கெட்ட வார்த்தை வந்துடும் பார்க்கேன். சாதி ஜெயிக்குமா சாதி? சீப்ப பொம்பளைய பாரு, அந்த பிள்ளையே வேண்டான்னு போயிட்டேன்னா நீ என்னமோ பிரிச்சு விட்ட மாதிரி பேசாத ரெட்ட பிள்ளை.
எக்கோ, கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா மொய்யை கொடுத்தவங்களா சாப்பிட்டீங்களா போனோமான்னு இருக்கணுக்கா, வேண்டாததெல்லாம் பேசாதுங்க. இன்னைக்கு நீங்க கல்யாணத்துக்கு வந்திருக்கவே கூடாது.
தாலி கிட்ட அதை பார்க்கணும்லாமா, அப்பதானே சந்தோஷமா இருக்கும் மனசுக்கு. ஏச்சி ரெட்டப்பிள்ளை, நீ சந்தோஷப்படுற அளவுக்கு அந்த பிள்ளை ஒன்றும் நாசமா போல. உன் மவனோட அழகுல அந்தஸ்துல குணத்துல அதுல உயர்ந்த மாப்பிள்ளைய தான் கெட்டதானே, ரொம்ப நீட்டாதப்போ. எப்படியோ நான் நினைச்சது எனக்கு நடக்க போகுதுன்னு அந்த சந்தோஷம் தான். எப்ப அவனை பிடிச்ச இது ஒளிஞ்சிட்டு. சரிம்மா நான் போறேன்.
இந்த பொம்பளை பேசுறதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு வெறி பிடிக்கிக்கா. என்னக்கா இவ இப்படி கடந்து பேசிட்டு இருக்காரக்கா?
ஆமா, உண்மையான லவ்னா அவனும் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கணும், இவளும் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கணும். ரெண்டு பேரும் அப்படியே அம்மா அப்பான்னு ஓடிட்டாவோ. நமக்கு என்ன வந்திருக்குவா, நாம போய் பொங்கலை தும்போம்.
சரி, எரிச்சலாக இருக்கப்பா.
வாங்க வாங்க சபந்தி வீட்டம்மா வாங்க. நேரம் காணுமா, நாங்களும் அப்படியே வந்துட்டு தெரியுமா? ஆமா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை கிடந்தது. ஆமா, இவர் வீடு இருக்குல்ல, அங்க போய் கொஞ்சம் நகையும் பணமும் எடுத்துட்டு அப்படியே கார்ல வர நேரம் ஆயிட்டு. அது என்ன இவர் வீடு அவர் வீடு எல்லாம் உங்க வீடுன்னு சொல்லணும், எங்க வீடு அப்படி சொல்லணும். இல்ல இல்ல, அது பேங்க்ல கொடுத்த வீடு தான், அதான் அப்படி சொல்லிவிட்டேன். சரி வாங்க எல்லாரும்.
சார் வணக்கம்.
என்ன என்ன சேரு மோருன்னு மாமான்னு வாய் நிறைய கூப்பிடுங்க.
அது தாலியெல்லாம் கட்டி முடியட்டும், அப்புறம் கூப்பிடுதேன். ஹா. மகாராஜன் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்குது. ஆமாம் சார், நான் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பேன்.
சரி சரி, பேசிட்டே நிற்காதீங்க, போய் கிளம்புங்கம்மா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுது.
சரி, நாங்க மாப்பிள்ளை ரெடி பண்ணா நீங்க பொண்ணை ரெடி பண்ணுங்க போங்க. ஆட்டம் ஆட்டம். முனிசே, இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு கல்யாணம் முடிய போகுது டி. செல்வி அவள் குமரியானாள், குமரி இப்ப திருமதியானாள். பூட்டிசன்லாம் வேண்டான்ட்டா, அவளே அவளுக்கு மேக்கப் பண்ணிக்கிடுவாளாம். நீங்க கூட மாட கொஞ்சம் உதவி மட்டும் பண்ணுங்கட்டி.
கல்யாணங்கிறது எவ்வளோ பெரிய காரியம், நல்ல மேக்கப் எல்லாம் போட்டுட்டு சூப்பராக நிற்க வேண்டாமா? ஏன் நீயே உனக்கு போட போற? உனக்கு என்ன அவ்வளோத்துக்கு விருப்பம் இல்லையா?
இல்லக்கா, அன்னைக்கு அந்த பொம்பளை ரொம்ப அசிங்கமா போட்டுருச்சு. நானே நிறைய கிரீம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், யூடியூப் பார்த்து போட்டுடுவேன்.
இப்ப போன் பண்ணி கூப்பிட்டாலே யாராவது பூட்டிசன் வருவா ஓட்டி.
பரவாயில்ல இருக்கட்டும்மா.
ஏட்டி அவளை பாத்துக்கிடுங்கண்ணே, நான் போய் மற்ற காரியத்தை பார்க்க.
ஆ சரிக்கா சரிக்கா.
நானே சூப்பரா போட வேண்டி உனக்கு.
அவ நல்லா போடுவாங்கல்ல, நீ போடுனம்மா. சேலைகளை உடுத்திட்டு எங்களை கூப்பிட்டு நாங்க வந்து உனக்கு ஏதாட்டும் உதவி செய்தோம். சரிக்கா.
வாங்க முதல் ரோல உட்காந்து கல்யாணத்தை பார்ப்போம், அப்பதான் தாலி கிட்டது நல்லா தெரியும்.
காமாட்சி, நீ இப்போ ஒன்று பண்ணதெல்லாம் அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது காமாட்சி. உன்னுடைய வன்ம புத்தியை காட்டாத, சரியா? பின்னாடி உட்காந்தேன்னா முன்னாடி உட்காந்தேன்னா கண்ணாலாம் நடக்க தான் போகுது. ரொம்ப ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு கோபமாக வருது தெரியுமா?
ஏங்க அந்த பிள்ளை கல்யாணம் நடக்கிறத பார்க்க ஆசைப்பட்டாலும் தப்பாங்க. என்னங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
உன்ன மாதிரி ஆட்கள்லாம் நான் பார்த்ததே இல்லை காமாட்சி. இப்படி ஆளுகளெல்லாம் பார்த்தாலும் எனக்கு பிடிக்காது.
இங்கதான் நல்லா தெரியும். மொய் எவ்வளவுங்க செய்வீங்க?
மேடம் நமக்கு நல்ல பழக்கங்கிறதுனால நான் ஒரு 5001 வைக்க போகிறேன்.
ஆ சரி சரி.
இதெல்லாம் ஒரு தாயா பேய். இதால தான் நான் சந்தோஷத்தை இழந்து நிற்கேன். அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
பத்திரிக்கை தள்ளிக்கிட்டு மணி இப்போ 9 தான் ஆகுது.
எனக்கு என்னவோ நீ ஓவராக ஆணவத்தில் ஆடுதியோன்னு தோணுது. பெரிய அடி விழுந்துடாம.
அந்த ஈர வெங்காயம் எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை பாருங்க.